ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மொத்தம் 31 நாட்கள், அதாவது ஆடி 16ஆம் தேதி முதல் ஆவணி 15ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம். இந்த மாதத்துக்கான கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். 8/8/2025 பௌர்ணமி திதி வருகிறது. 22/8/2025 சர்வ அமாவாசை திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி அன்பர்களுக்கு வணக்கம். துலா ராசி காலபுருஷனுக்கு 7வது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் 9ஆம் இடத்தில் இருக்கிறார். சூப்பராக இருக்கார். 9இல் குருவும், ஓடிப்போனவனுக்கு 9இல் குருன்னு வாங்க. ஏன்னா 9இல் குரு இருந்தால் ஓடி போகிற இடத்துல யாருங்க இருப்பாங்க? தெரிஞ்சவங்க யாருங்க இருக்க போகிறாங்க? அனுசரணையாக சாப்பிட்டியாப்பா, என்னப்பா பண்ணேன்னு கேட்குறதுக்கு. அப்போது குருனுடைய அனுசரணையாக கடவுளே வந்து யார் மூலமாக ஹெல்ப் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு நிலை தான். அதுபோல் இந்த 9ஆம் இடத்துல குரு இருக்கிறது என்பது மிக சிறப்பு. ராசிநாதன் சேர்ந்து இருக்கிறார். இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது? சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ஆகஸ்ட் மாத கிரகங்கள் இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நல்லது செய்யுமா இல்லை கெடுதல் பண்ணுமா? வாங்க பார்க்கலாம், ராசிக்குள்ளே போகலாம். அதாவது முதல்ல ராசிநாதன் 9ஆம் இடத்தில் இருப்பது, பாக்கியஸ்தானத்தில் இருப்பது ஒரு பெரிய யோகம், அற்புதமான யோகம் அப்படின்னு சொல்லணும். இதையும் தாண்டி அந்த குரு பார்வை கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய ராசியை குரு பார்க்கிறார்னா அதை விட ஒரு சிறப்பு என்னங்க இருக்குது? தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு நீங்கள் வேலை பார்க்குறதா இருந்தாலும் சரி, இல்லை தொழில் பண்ணுறவராக இருந்தாலும் சரி, அந்த வேலையிலையோ தொழிலையோ ஒரு பிடிமானமாக ஒரு முனைப்போடு இருந்து சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் இது என்று சொன்னால் மிகையாகாது. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ராசியை குரு பார்க்குறார், ராசிநாதனோடு குரு சேர்ந்திருக்கார் அப்படின்னு சொன்னால் ரொம்ப அற்புதமான, மனதுக்கு நிறைவான, நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார். எடுக்கிற முயற்சிகள்லாம் கண்டிப்பாக வெற்றி பெறும். இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களால் உங்களுக்கு அனுகூலம் இருக்கும். ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு சிறப்பான உன்னதமான ஒரு காலகட்டம். மற்றபடி உங்களுக்கு 2க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்போது 7க்குடையவன் 12 இருக்கார் அப்படின்னு சொன்னால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் செலவினங்கள் ஏற்படும். அது சுப செலவாக கூட இருக்கலாம். அவங்க வெளியூர் வெளிநாடு போகலாம். உங்கள் பிள்ளைகளோ உறவினர்களோ வெளிநாட்டில் இருக்கலாம். அவங்கள பார்க்குறதுக்கு இவங்க போவாங்க. அது ஒரு டூர் மாதிரி போயிட்டு வர, சந்தோஷமாக போயிட்டு வரக்கூடிய நிலை. இல்லை அதெல்லாம் இல்லைங்க, இவங்க வெறுமனே டூர் தான், பேக்கேஜ் டூர் போகிறாங்க, வெளிநாடு போகிறாங்க, சிங்கப்பூர் போகிறாங்க, மலேசியா போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வெளிநாடு போயிட்டு ஜாலியாக சந்தோஷமாக திரும்புவாங்க. ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். மற்றபடி குடும்ப ஸ்தானாதிபதியே அவர் தான். அப்போ குடும்ப ஸ்தானாதிபதி செவ்வாய் 12 இருக்காருன்னா குடும்பத்துக்காக ஏதாவது விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கிறது, குடும்பத்துக்காக செலவு செய்கிறது, இப்படி அந்த விஷயங்களும் ஏற்படும். பிள்ளைகளுடைய ஆரம்ப கல்வி இந்த ரெண்டாம் இடம் தான். இந்த ரெண்டாம் இடம் ஆரம்ப கல்வினா அவங்க இப்போ தான் எல்கேஜி யூகேஜி சேர்றதுக்கே இன்றைக்கி பெரிய விஷயமா இருக்க. ஸோ அதுவே மூச்சு திணறிடுதே பெற்றவங்களுக்கு. ஸோ அப்போ அந்த அளவுக்கு அது வந்து அவங்கள ஸ்கூல் சேர்த்து அவங்களுக்கு யூனிஃபார்மு ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வாங்கி கொடுத்து சரி பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுது. ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக செய்வீங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த துலா ராசிக்கு 5ல் ராகு இருக்கிறது நல்லதான நல்லது இல்லை தான். ஆனால் குரு பார்வையில் இருக்கார், அப்போ நல்லது. இப்போது 5ஆம் இடத்துல ராகு இருக்காருன்னா குழந்தை பாக்கியம் நீண்ட நாளாக இல்லாதவர்களுக்கு மருத்துவத்தின் உதவியோடு நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. இப்போ இந்த மாதம் அதுக்கான ஒரு நல்ல தகவல், நல்ல பதில் கிடைக்க போகிறது.
சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. 5ஆம் இடம் சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். அது மட்டும் இல்லைங்க, ராகு அமர்ந்திருக்கிறார், பிரம்மாண்டத்தை கொடுப்பார். பூர்வீகத்தில் ஏதாவது வீடு கட்டலாம், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், அப்படி ஏதாவது வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க, அதை நல்லா பிரம்மாண்டமாக செய்வீங்க. வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக போகலாம். 6ல் சனி இருக்குது, ஆனால் 5ல் இருப்பதாக ஐதீகம். ஏன்னா அவர் வக்கரமாக இருக்கிறார். அதனால் பூர்வீகத்துக்கு போயிட்டு வாங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். பூர்வீகத்தில் யாராவது ஏதாவது பிரச்சனையை கொண்டு வரலாம், அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலையோடு போங்க. பெரியவங்களை நமஸ்காரம் பண்ணிட்டு போங்க, குலதெய்வத்தை வணங்கிட்டு போங்க. எந்த ஒரு பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி 5ஆம் இடம் என்பது சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டக்கூடிய அன்பர்களுக்கு சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு மாதம். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, ஒன்றும் குறை கிடையாது. மற்றபடி இந்த சனி பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்தை பார்ப்பதால் எந்த ஒரு அசிங்கம் அவமானம் வந்துவிடக்கூடாது என்பதால் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். அறிமுகம் இல்லாத நபர்களிடம், அறிமுகம் இல்லாத இடம், வேலை பார்க்குற இடத்துல கூட யாராவது இருக்கலாம், ஏதோ பார்த்து பேசுங்க, பழகுங்க. மற்றபடி உங்களுக்கு 7க்குடையவன் 12இல் இருந்தாலும் 7ஆம் வீட்டை அவர் பார்த்துடுறார் 8ஆம் பார்வையால். அப்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு நண்பர்களால் ஆதாயம், வாழ்க்கை துணை அல்லது மனைவி உங்களுக்கு அனுசரணையாக இருக்கக்கூடிய காலகட்டம். கூட்டு தொழில் சிறப்பாக செல்லும், கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். மற்றபடி பாக்கியமான ஒரு காலகட்டம். அதில் சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, மீடியா துறை, நிதித்துறை, நீதித்துறை, ஆன்மீகத்துறை, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொற்காலங்க, சாதிக்க போகிறீங்க. 10ல் சூரியனே இருக்கார். அரசு தரப்பில் பெரிய அதிகாரிகள், IAS, IPS, அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு அலுவலர்கள், இவங்க எல்லாருக்குமே நல்லது நடக்கப் போகிறது. 15 தேதிக்கு பிறகு சூரியன் தன்னுடைய வீட்டில் ஆட்சி பெறுகிறார். அதனால் transfer, promotion, increment, loan facilities இதெல்லாம் சிறப்பான காலகட்டமாக அமைய போகிறது. புதுசாக வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறவங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும். சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு சம்பாத்தியத்தை, ஏன்னா 10ல் புதனே இருக்கார், அப்போது சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தருவார் நிச்சயமாக.
கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான காலகட்டம், சாதிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். 11ஆம் இடத்தில் 15 தேதிக்கு பிறகு சூரியன் இருக்கிறார், சஞ்சாரம் செய்கிறார். அரசாங்கத்தால் அனுகூலங்களை பெறப்போகிறீர்கள். அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். தந்தையால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. தந்தைக்கு செல்வாக்கு உயரப்போகிறது. மற்றபடி 11ல் கேது இருக்கிறது பெரிய விஷயங்க, அற்புதமான ஒரு நிலைங்க. ஸோ பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்கள் 16, 17, 18 ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, வேலை பார்க்குற இடத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பொருளாதார மேன்மை இருக்கும், ஆனாலும் செலவினங்கள் ஏற்படும். பூமிகாரகன் செவ்வாய் 12இல் இருப்பதால் பூமி சம்பந்தப்பட்ட செலவுகள், வீடு சம்பந்தப்பட்ட செலவுகள் கண்டிப்பாக இருக்கும். வீடு வாங்கலாம், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், அப்படி ஏதாவது ஒரு நிலை. இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்களுக்கு சிறப்பான காலகட்டம். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிற பிள்ளைங்களுக்கு அவங்க என்ன கோர்ஸில் சேரணுமோ அந்த கோர்ஸ் கண்டிப்பாக கிடைச்சி சந்தோஷமாக படிப்பீங்க. மற்றபடி இந்த ராசி அன்பர்கள் இந்த மாதம் சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். நல்ல பொருளாதார மேன்மை இருக்க போகிறது. தொழிலில் உத்தியோகத்தில் நல்ல திருப்புமுனை இருக்க போகிறது. பிள்ளைகளால் வளர்ச்சி, மேன்மை, வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் அனுசரணையாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசி அன்பர்கள் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதத்தில் ஆனந்தமாக இருக்கப் போகிறீர்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். மகாலட்சுமியை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. நன்றி, வாழ்க வளமுடன். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.